நம்ம தங்க Thangamani.
அடேப்பா, Thangamani வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு Thangamani நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
இனிய காலை வணக்கம் Thangamani, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கணும் அண்ணா. இனிய காலை நேர வணக்கம்.
Good morning. Good morning.
நான் அங்கால ஒரு அண்ணா கதைக்கிற மாதிரி கதைச்சு காட்டுட்டா?
எப்படி?
இப்படிதான் கதைக்கிறவர் அவர்.
உண்மையா? வேற அப்படி கதைக்கிறது கிளிக் ஆக மாட்டேங்குது.
உங்களோட அண்ணாவோட கதைக்கிறவர் கேட்கும்போது எனக்கு சில நேரம் இது என்ன விதமான என்னதுக்கு சொல்லி யோசிப்பேன்.
சரியா, ஓகே.
ஓகே, Thangamani Thangamani தானே என்ன
ம், அதுதானே என்ன Thangamani ஒரு கெத்து.
தங் ஆ ஃப்ளோவில் வேறு ஏதாவது சொல்லிடாதீங்க.
ஆ ம் சரி,
ஓகே, இன்றைக்கு நிறைய பத்திரிகைகள் வந்திருக்கண்ணே. எல்லாத்துலையும் பார்க்கும்போது எனக்கு இந்த பொதுஜன பெரமுன மாறின மாற்றம் இது சரியில்லையே, நல்லதுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லி தோணுது. உங்களுக்கு அப்படி
ஜீரணிக்க முடியாம இருக்கா?
ஏன்னா அப்படி இருந்தது கிடையாது.
ஆமா,
நாங்க எங்கட கட்சிக்குள்ளே ஆதரவு கொடுக்க மாட்டோம், அப்படி அங்க இருந்து கொண்டு ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்கினோம்னு சொல்லி தெரியல.
ஒரு கருப்பாடு உள்ள வந்து எல்லாத்தையும் குழப்பிட்டேன்னு சொல்லி அங்க உலகமா பேசுவாங்க.
குழப்பிச்சு பல கருப்பாடுகள் அங்கங்க இருக்குது.
சரி, அதுதானே என்ன செய்யறது.
பெரிய பிரச்சனையா தான் கிடக்கு. இந்த கருப்பாடுகளை முதல்ல அடிச்சு கரையில போடணும்.
ம், இல்ல வார எல்லாரையும் உள்ள எடுத்தா இதான் பிரச்சனை.
ஆ அப்படி ஓகே, கிரேட்.
ஆமா, அப்படித்தான் அவங்க உள்ள எடுத்துட்டாங்க. முந்தி முந்தி சொல்றேன்.
சரி, வீரகேசரி பத்திரிகை என்ன?
ம்
கட்டாய உடல் தகன கொள்கைக்கு மன்னிப்பு கோரும் அரசாங்கம். அலி சப்ரி ஜீவன் விஜயதாச சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம். என்ன என்னை கொலை செய்ய ராஜாங்க அமைச்சர் சதி, சாணக்கியன் சபையில் முறைப்பாடு.
சரி, ம் சரி, முடிஞ்சு போச்சு கதை.
இவ்வாண்டு பாராளுமன்றம் கலைக்கப்படவே மாட்டாது, பொது தேர்தலும் இடம்பெறாது அரசாங்கம். என்னடா கதைக்கிறீங்கள்?
ம் ம் ம்
அப்படி நடக்குமன்றீங்கள், இப்படி நடக்குமன்றீங்கள், இந்த தேர்தல் டேட் கொடுக்க போறோம்ன்றீங்க.
யார் சொன்னது?
என்ன உள்ள மாதிரி பந்துல குணவர்தன
ஆ, வந்துல குணவர்த்தன சொன்னா நீ எப்படி அவர் சொல்லுவார்?
அமைச்சரவை பேச்சாளர் தானே அவர் சொல்லி இருக்கிறேன்.
ஆமா, சரி.
என்ன மாதிரியா பாம்பா?
ஆ ஓகே ஓகே.
ஆ, பொது தேர்தல் நடக்காதுன்றது நீ ஓகே தானே?
ஓ, இதுக்கு இதுக்கு அமைச்சரவை பேச்சாளர் அதை தங்கமணியே காணுமே.
ஜனாதிபதி தேர்தல் தான் நடக்கும் ஐதானே.
அதுதானே,
ஐக்கிய மக்கள் கூட்டணி எட்டாம் தேதி கைச்சாத்தாகும் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன். முப்பதுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் இணைவார்கள் என்று ரஞ்சித் மத்தும பண்டார வந்து சொல்லுறார்.
இருக்கிறதே முப்பது பேர் தான் மிச்சமா, அதே புதுசா ஒன்று சேர்க்கிறாங்க.
ஆ,
சரி, சேர்க்கட்டும்.
இந்த நாட்டில் இந்த அரசியலில் என்ன நடக்கிறது என்று எங்களுக்கு தெரியவில்லை.
ம்
கருப்பு ஜூலை கலவரத்தினால் ஏற்பட்ட உளவியல் பாதிப்பு நீடிக்கும், நீதிக்கான போராட்டம் தொடரும் என்கிறார் பிரிட்டன் எம்பி உமா குமாரன்.
சரி,
ஓகே, சர்வதேச தேயிலை மாநாடு ஜனாதிபதி தலைமையில் நாளை கொழும்பில் ஆரம்பம். இலங்கையில் நடத்தப்படுகின்றமை மகிழ்ச்சி என்கிறார் தேயிலை ஏற்றுமதியாளர் சங்கத்தின் தலைவர் கணேஷ் ஈஸ்வரன்.
நல்ல விஷயம். என்ன, சைனாக்காரங்க தானே முதலாவது தேயிலையை இலங்கைக்கு கொண்டு வந்தாங்க.
ஓ, இப்ப நாங்க இங்க இருந்தா அங்க ஏத்துறோம்.
எனவே அந்த ம் நல்ல விஷயம்.
அப்படி என்று நாங்க உறிஞ்சி குடிக்கிற தேயிலைக்கு ஒரு மாநாடு.
ஆமா, ஏற்றுமதி வருமானமும் கூடி இருக்காம் இலங்கையில.
ஆஃப் கோர்ஸ் சிறை செல்ல நான் தயார், ஹர்ஷ டி சில்வா எம்பி தெரிவிப்பு.
ம் ம்
தயவு செஞ்சு உள்ளவங்க ஜனாசா எரிப்புக்கும் தயவு செய்து கூட்டிட்டு போங்க.
ம் பக்கத்துல உள்ள எல்லாரையும் கூட்டிட்டும் போங்க.
ஜனாசா எரிப்புக்கும் கருப்பு ஜூலைக்கும் மன்னிப்பு கோருகிறோம் சபையில் நீதி அமைச்சர் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
சரி.
அது எப்படி என்ன எல்லாம் செஞ்சு போட்டு மன்னிப்பு கோர்றோம் என்ற ஒரு வார்த்தையில் அந்த இழப்புகள், கஷ்டங்கள், துன்பங்கள், மன வலிகளை வந்து இல்லாம செய்திருக்கலாமா?
ம் நாங்க நல்லவங்க சார் அப்படி கோரினா அப்படின்னு சொல்லி தேர்தல் வரப்போ தானே.
ஆ ஆ அதெல்லாம் ஒரு காலம் சரியா? இப்ப இந்த தேர்தல் நேரத்தில் அன்பான அன்புக்குரிய மக்களே, நீங்க தயவு செய்து கடந்த காலங்களில் நடந்த விஷயங்களை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கோ என்று சொல்லி எதிர்கட்சிகள் எல்லாம் இப்படி இப்படிதான் கூவினம்.
சரி. ஆ ம் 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 ஆனா இப்படிதான்.
அது அது கேட்க போறீங்களா, இது கேட்க போறீங்களா?
சரி, இப்ப கடந்த முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, எனக்கு சந்தோஷமா வாழுவோம் வேணா.
அப்படியா?
சரி.
ஓகே. தினக்குரல் என்ன சொல்லுதுண்டா, ஆகஸ்ட் எட்டுல மூணு முப்பது எம்பிக்கள் இணைவார்கள் என்று சொல்லி ரஞ்சித் மத்தும பண்டார சொன்னது வந்திருக்கு.
ஆ ம் ம்
ஜனாதிபதி பொதுஜன பெரமுன வேட்பாளராக ரணிலை நிறுத்தவும் இல்லையில் எதிர்ப்பு. மொட்டின் பன்னிரண்டு மாவட்ட தலைவர்கள் தீர்மானம், எழுபத்தைந்து எம்பிக்களின் ஆதரவையும் நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறோம்.
ம் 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 சரி.
எப்படி
எனவே விக்ரமசிங்க ஜனாதிபதி அவர்கள் ஏதோ ஒரு கேம் பிளே பண்றார்.
இந்த மொட்டுக்கு பக்கத்துல வந்து கடந்த காலங்களில் பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா வேற வேறாக்கள் இருந்தவே, Mahinda Rajapaksa, நாமல் ராஜபக்ஷ, கோட்டா அப்படி இப்படின்னு சொல்லி இருந்தவே.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
ஆனா இப்ப பாத்தீங்களா சனாதிபதி அவர்கள் இருக்கிறார்.
மொட்டுக்கு பக்கத்துல ஜனாதிபதியை வச்சுட்டாங்க.
ஓ, அதுதான் என்ன அரசியல் ராஜ தந்திரம்
ஓட்டை குறைக்கவோ கூட்டவோ தெரியல இந்த சதி.
தெரியல.
ஆ
ராஜாங்க அமைச்சர் என்னை கொல்ல சதியா, விசாரணை கோரும் சாணக்கிய நபி என்று சொல்லி ஒரு செய்தி.
ஆ சரி.
கருப்பு ஜூலைக்காக தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன் என்ற அந்த செய்தி.
ம்
வடக்கின் தீர்மானத்திற்கு எதிராக செயற்படும் அரசு, சார்ல்ஸ் எம்பி குற்றச்சாட்டு என்ற செய்தி.
ம் ம்
ஆண் பெண் கைதிகள் நிர்வாணமாக சோதனையா மறுக்கிறார் அமைச்சர் விஜயதாச.
ம் ம்
ஏன் ஐயா அந்த மாதிரி வேலைகள்? கைதிகள் என்று சொல்லி சொன்னா அவைய வந்து உடுப்பில்லாம தான் பார்க்கணுமோ, சோதனை செய்யணுமே என்ன?
ம் ம் ஆனா ம் சரி.
எல்லா ஜெயில்களையும் நாங்க அங்கேயும் போய் வந்தார்கள் என்றபடியினால எல்லா ஜெயில்களையும் அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க.
ம் இது எப்ப நடந்தது?
சரியா?
சரி.
சும்மா தடவைகளே பார்ப்பாங்களே தவிர
ஓ இல்ல, நான் நினைக்கிறேன் இந்த குடு கஞ்சா ஆ இந்த போதைப் பொருள் சின்ன மைனூட்டா கடத்துறவங்க இருக்கிறாங்க தானே, அவங்க என்னென்ன ஆமா அது அவங்கள தான் அப்படி நடந்திருக்குன்னு சொல்லி நம்புறோம்.
ஆ கடும் பிரச்சனைக்குரிய ஆக்களை பாக்குறதுல பிழை இல்லை. ஆமா ஆமா ஆமா, அதையுமே கை காலை விட்டு பா. ஓகே, ஐம்பத்தி ஏழாயிரத்து நூறு கோடி ரூபாவிற்கு நகைகள் அடகு வைப்பு சலுகை வட்டி வழங்க உள்ள அரசு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்குன்னு தினக்குரல் பத்திரிகை செய்தியாக இந்த செய்தி இருக்கிறது.
சரி. ம் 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 சரி.
தமிழன் பத்திரிகை என்ன சொல்லுவா சொல்லி வருதுண்டா, மொட்டு கட்சி பிளவடைந்தது, பெரும்பான்மை உறுப்பினர்கள் ரணில் பக்கம் தம்மிக்க நியமனத்திற்கும் கடும் எதிர்ப்பு.
ம் ம்
அங்கங்க ஒரு சம்பந்தமில்லாத ஆளை கொண்டு வந்து போடுறதுதான் பல பிரச்சனைகளுக்கு காரணம்.
ம் அது சரிதானே.
பாத்தீங்களா, தம்மிக்க பெரேராவினுடைய நியமனம் தான் இவ்வளவு பிரச்சனையை கிளப்பி விட்டுருக்கு.
ம் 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 ஆமா, நாங்க காலாகாலமா இந்த அரசியல்ல எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு எதிர்ப்புகள், எவ்வளவு ஆ ஆ
ஆ எவ்வளவு கஷ்டங்களை தாங்கி இருக்கும் போது எங்கேயோ இருந்து வார வர வந்து ஒரு நாள் முதல்வராக கொண்டு வந்து போடலாம். சரியா?
ஆமா, நான் எனக்குத்தான் ஜனாதிபதி தேர்தல் தேவை, சி ஜனாதிபதி ஆசனம் தேவை.
ஆ ஓகே, அந்த மாதிரி தான் இருக்குது.
ம் சரி.
ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் பாராளுமன்ற கலைப்பு இல்லை, அமைச்சர் பந்துல தகவல் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ம் ம்
ஓகே, தொழிற்சங்க போராட்டத்திலும் பணம் உழைக்கிறது ஜேவிபி, அமைச்சர் கஞ்சனை வந்து சாடலாம்.
ம் ம்
ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணி எட்டாம் தேதி கொழும்பில் ஒப்பந்தம் கைச்சாத்து பொதுச் செயலாளர் ரஞ்சித் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
வாக்குச்சீட்டின் வடிவம் மாற்றியமைக்கப்படலாம், தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் சொல்லி இருக்கிறார் என்ற செய்தியும் வந்திருக்கேன்.
சரி,
தினகரன் பத்திரிகை என்ன சொல்லுதுண்டா, ஹட்சனுக்கு கொலை மிரட்டல், அரசாங்கம் கடும் கண்டனம், சபையில் அமைச்சர் பந்துல குணவர்தன.
ஓகே. ம்
விசா விநியோக முறை விவகாரம் ஹர்ஷவின் அறிக்கை தவறானது என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்
எகிப்து அரசின் குடியரசு எழுபத்தி இரண்டாவது தினம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. பங்களாதேஷ் வன்முறை பின்னணியில் எதிர்க்கட்சி பிரதமர் ஷேக் ஹசீனா வந்து குற்றம் சுமத்தி இருக்கிறார்.
ம்
யுக்திய விசேட சுற்றி வளைப்பு ஒரே நாளில் எழுநூற்று முப்பத்தி இரண்டு பேர் கைது, இன்னும் முடியல.
ம் ஆமாம்.
அத்துமீறி மீன்பிடித்த ஒன்பது இந்திய மீனவர்கள் கைது, இரண்டு விசைப்படகுகளும் கடற்படை வசம் என்ற செய்தி.
ம்
படுகொலை செய்ய சதி முயற்சி சாணக்கியன் சொன்ன விஷயம்.
ஓகே.
தேர்தல் அண்மிப்பதால் தமிழரும் முஸ்லிம்களும் ஒன்று சேர வேண்டும், உள்ளிருந்து செயற்பட தாவி கோ தயார். அடே, இப்பதானா உங்களுக்கு தமிழர் முஸ்லீம் எல்லாம் ஒன்று சேரணும் என்று சொல்லி தோணுது?
ம்
ஏன் அது முதலே தோன்ற இல்லைன்னு
அதுதானே, அதாவது எப்படி எப்படி சொல்றேன்னு தெரியல, ஆனா சொல்ல வேணும் போல இருக்கு, ஆனா சொல்லாம விட்டா நல்லா.
எப்படி தெரியல இருக்குது, சொல்லணும் போல தோணுதே. ஓகே, இவ்வளவுதானே இன்றைக்கு வந்திருக்கிற பத்திரிகை செய்திகள். காரசாரமாக சூடு சுவையாக பல விஷயங்களை நாங்க பேசியிருக்கிறோம் என்ற நம்பிக்கையோட நான் போயிட்டு வரட்டே.
ம் ஊர்ல உலகத்துல என்ன உபதனம் ஒண்ணுமே இல்லையா?
ஒரு உலகத்துல நான் நிறைய நடக்குது என்ன, அத கதைச்சு வேலை இல்லை இல்ல திருந்தாத ஜென்மங்களை திருத்தவே முடியாது.
ஆ இல்ல கதைங்க, என்ன ஒரு நிமிஷம் உங்களுக்கு டைம் இருக்கு. அதான்.
எதை கதைச்சாலும் சுரண சூடு இல்லை.
ஆ ஆ
இப்ப இப்படித்தானே என்ன, நான் ஒரு வட்டம் போட்டு கொள்கை கோட்பாடு நட்பழக்க வழக்கங்கள் பண்புகள் அந்த மாதிரி விஷயங்களோடு இருக்கிற ஆளா இருந்தா நீங்க ஏதாவது ஒன்று தவறி கதைத்து விட்டீர்கள் என்றால் எனக்கு மனவேதனை அடைந்து நான் விரக்தி நிலைக்கு செல்லுவேன்.
ஆ ஆஹா
நான் எதையுமே தாங்கும் இதயம், எப்படி வேணும்னாலும் வாழுவேன் என்று சொல்லி இருக்கிறவங்களுக்கு எதை கதைச்சும் சுரணை ஏற வாய்ப்பில்லை.
ஆஹா சரி, ஓகே.
பல பேருக்கு பொருந்தும். ஓகே, போயிட்டு வரேன்.
ஓகே, நன்றி, வணக்கம். எனக்கு எனக்கு சொன்னீங்களா?
இல்ல இல்ல, உங்களை சொல்லுவேன் நான், நீங்க கடவுள் அல்லோ.
அதுதானே நான் அடுத்த நாள்.
எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.